Welcome to my channel Cook and Cultivate. Subscribe பண்ணுங்கள். அதே போல் வீடியோஸ் நிறையா வரும், அதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முளை கட்டின பச்சை பயிரில் புலாவ் தான் செய்ய போகிறோம். முன்னாலே பச்சை பயிரை ஊற வச்சு நல்லா முளை கட்டி, இந்த அளவு முளை கட்டி நான் வச்சுருக்கேன். பச்சை பயிரை ரெடியாக்கி வச்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப சிம்பிளானது தான், குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது. ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி, அவ்வளோதான். ஒரு பேனில் கொஞ்சோண்டு சீரகம் தாளிப்பு போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் நல்லா நறுக்கி நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற போது பச்சை மிளகாயை நறுக்கியும் இஞ்சை நல்லா துருவியும் அப்படியே நம்ம போட்டுக்க போகிறோம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் லைட்டாக கட்டை மிளகாத்தூள் போட்டு தயிரை கொஞ்சமாக கெட்டியாக புளிப்பில்லாத தயிரை விட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த சாதத்துக்கு தேவையான உப்பையும் அதுக்கப்புறம் பச்சை பயிரையும் போட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். உப்பும் பார்த்து பக்குவமாக போட்டுக்கோங்க.
கம்மியாக உப்பு இருந்தாலே போதும். எப்பயுமே அரை உப்பு சாப்பிடுங்க, அதுதான் நல்லது நமக்கு. ரொம்ப உப்பு அதிகமாக வேண்டாம். இப்போது தண்ணி, இந்த சாதம் நம்ம செய்கிறதுக்கு தேவையான அரிசி ஊற வச்சுருப்போம், அதுக்கேற்ற தண்ணியை விட்டு நல்லா இந்த சாதத்தை ரெடி பண்ணுறதுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்கிறச்சே கொத்தமல்லியை போட்டுட்டு ஊறின அரிசியும் போட்டு நல்லா ஒரு கலரு கலரிட்டு ஒரு தட்டு வச்சு பத்து நிமிஷம் மட்டும் மூடினாலே போதும். ஏன் சொல்கிறேன்னா இது ஊறின அரிசின்றதுனால பத்தே நிமிஷத்தில் வந்துடும். நான் சீரக சம்பா நொய் தான் போட்டிருக்கேன். சாதம் பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிர் உதிராக நல்லா இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, சுட சுட சாப்பிடுங்க. சூடாக சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு வேறு லெவல். Thank you.